பாம்பினம் ஒரு மனிதனை தாக்க வேண்டும் என்று எண்ணும் போது அந்த விஷத்தின் தன்மை அறிந்த மனிதனோ அந்த விஷத்தை உருவாக்கும் அணுவின் தன்மை அதுக்குள் வரப்படும் போது நாம் மனிதனாக இருக்கும் நாம் சுவாசிக்கின்றோம். அப்போது சுவாசிக்கும் போது அந்த விஷத்தின் தன்மை உணர்வை நாம் நுகரும் தன்மை, ஒரு பாம்பு கடித்தால் நாம் இறந்து விடுவோம் என்ற உணர்வுகள் வருகின்றது. அந்த விஷத்தின் ஆற்றலும் வலிமை பெறுகின்றது. அப்போதான் நாம் பாம்பை கண் கொண்டு பார்க்கப்படும் போது அந்த உணர்வு ரெக் நம் கருவழி கண்ணன் என்ற நிலையில் கருவழிக்குள் இருக்கும் காந்த புலனான அந்த ருக்மணி அந்த பாம்பினை நம் உடலுக்குள் பதிவாக்கி விடுகின்றது. பதிவான பின் அந்த பாம்பின் வெளிப்படும் அதனுடைய நினைவாற்றல் நமக்குள் அது நுகரப்படும் போது அதற்கு பேர் சாம. அந்த விஷத்தன்மையான நினைவுடன் நாம் கலந்து சுவாசிக்கும் போது பாம்பு தீண்டவில்லை. இருந்தாலும் பாம்பின் விஷத்தின் அளவுகோலை கண்ட பின் அந்த உணர்வின் அலைகொண்டு அந்த உடலிலே வரக்கூடும் அது விஷமாக கவரும் விஷத்தை தனக்குள் அது உருவாக்கும் உணர்கொண்ட அந்த பாம்பின் உடலிருந்து வருவதை நமது கருவழி பாம்பினை நம் உடலுக்குள் பதிவாக்கிவிட்டால் பாம்பிலிருந்து வரும் அந்த மனத்தை நம் உடல் ஈர்க்கும் வன்மை பெறுகின்றது. அப்ப அந்த உடலுக்குள் அருகிலே வரப்படும் போது நம் உயிரிலே உராய்ந்த பின் அந்த உணர்ச்சிகளை தூண்டுகின்றது, பயமாகின்றது. அப்ப பாம்பினை கண்ட உணர்வுகள் இந்த கண்கள் உற்று பதிவாக்கி கண்ணோட சேர்ந்த காந்த புலனோ சத்தியபாமா, பாம்பு உன்னை தீண்டினால் நீ இறந்து விடுவாய் என்ற மரண பயத்தை ஊட்டுகின்றது. அந்த துடிப்பின் தன்மை அது உருவாக்கப்படும் போது நாம் நுகர்ந்த பின் உயிரிலே பழுகின்றது. இந்த உடலுக்குள் இருக்கும் அனைத்து குணத்திற்கும் நம் உயிரிலே குருவாக இருக்கின்றது. அதான் கண்ணன் சங்கநாதம் ஊதிய பின் குருட்சேத்திர போர். இப்போ அந்த உயிரிலே அந்த பாம்பின் உணர்வுகள் தாக்கப்படும் போது அப்போ இந்த உணர்வு உடல்ல ஒளிகளை எழுப்புகின்றது. இந்த உடலில் உள்ள நல்ல அணுக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல் என்று இந்த கண்ணே பாதுகாப்பான இடங்களுக்கு பார்த்து அதனுடைய உணர்வுகளை கூட்டுகின்றது. ஆக அந்த உணர்வின் தன்மை நுகர்ந்து உயிரிலே பண்ணும்போது ஹரி கிருஷ்ணா, அதாவது ஹரி கிருஷ்ணானா நமது கண், ஹரி என்பது சூரியன். அவன் கவர்ந்து கொண்ட உணவின் தன்மை கொண்டு எண்ணத்தால் நுகரும் போது அந்த அந்த நுகர்ந்த பின் இந்த பாம்பின் உணர்வின் நிலைகள் எண்ணங்கள் வருகின்றது. ஹரி ராமா, அந்த உணர்வுகள் தூண்டும் போது தன்னை பாதுகாக்கும் எண்ணங்கள் இங்கே உறுத்துகின்றது. ஆக இதான் ஹரி ராமா, ஹரி ராமா, ஹரி கிருஷ்ணா. இந்த எண்ணங்கள் தோன்றி மீண்டும் கண்களை பார்க்கப்படும் போது அதனிடந்து தப்பிக்கும் வழியை காட்டுகின்றது. இதையெல்லாம் வேதங்கள் கூறும் அருள் ஞான சக்திகள். இவையெல்லாம் நாம் இவையெல்லாம் கருத்தில் கொண்டு நம் கண்ணின் இயக்கமும் உயிரின் இயக்கமும் உடலின் அமைப்பும் உடல் எவ்வாறு மாறுகிறது என்ற நிலையை தெளிவாக்கப்படுகின்றது.
தெளிந்த நிழல் கொண்டு வேதங்கள் தெளிவாக கூறுகின்றது. இப்போது அந்த பாம்பின் உணர்வை நாம் நுகர்ந்த பின் இந்த உடலை வைத்த அணுக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்கின்றது. நாம் கண்ணன் சங்கநாதம் ஊறிய பின் உயிரான உணர்வை பட்ட பின் அந்த குருட்சேத்திர போர் விஷத்தின் தன்மை வரப்படும் போது இந்த உடலில் உள்ள அனைத்து உணர்வுகளுக்கும் பாய்ச்சப்பட்டு இந்த உடலை பாதுகாப்பான நிலைகளுக்கு அந்த எண்ணங்கள் தோன்றுகின்றது. அப்ப அந்த கண்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்கிறது அல்லது பாதுகாப்பான செயல்களை எடுக்கப்படும் போது ஒரு தடியை குச்சி எடுத்து அதை அடிக்கச் சொல்லுகின்றது. அதான் கண்ணன் சங்கநாத ஊறிய பின் குருட்சேத்திர போர் என்று தெளிவாக கூறப்படுகின்றது சாஸ்திரங்கள். ஒவ்வொரு நொடிகளுக்கும் போர் எவ்வளவு நடக்கின்றது, அந்த உணர்வின் தன்மை எவ்வாறு இயக்குகிறது என்ற நிலையை தெளிவாக்குகின்றது நமது சாஸ்திரங்கள். மறந்து விடாதீர்கள். சாஸ்திரங்களை நாம் படித்து தவறு செய்வதிலிருந்து நாம் மீள்வது என்பது மிகவும் கடினம். ஆக நாம் எந்த இதை போல அந்த உணர்வின் தன்மை அந்த பாம்பின் உடலிருந்து வரக்கூடியது சாம இசை. ஆக நுகரப்படும் போது அந்த நாம் விஷம் தீண்டினால் என்ன செய்வோம்? அந்த சோகமான கீதத்தை ஐயோ வலிக்கின்றதே என்ற உணர்வு வரும். அதே உணர்ச்சியின் தன்மை வலி ஏற்பட்டு விடும் என்ற உணர்ச்சிகளை தூண்டப்படும் போது நாம் நல்ல அணுக்களில் இது பலர்ந்து விடுகின்றது. அதர்வன நாம் நல்ல குணங்களை ஊடுருவிய பின் அந்த மரண பயம் என்ற நிலைகளுக்கு அழைத்து விடுகின்றது. இந்த விஷயத்தின் தன்மை கொண்டு நாம் இந்த உணர்வுகள் ஆன பின் யஜு இந்த வித்தாகி விடுகின்றது. நாம் பல உணர்வுகளை சேர்த்து ஒரு வித்தாக அகிலிகச்சலில் பல அணு செல்களை இணைத்து புது புது வித்துகளை உருவாக்குகின்றார். இதை போலதான் கண்களால் கண்ட உணர்வுகளும் பாம்பினத்தின் ரூபங்களும் அதிலிருந்து மனத்தின் தன்மை நுகரப்படும் போது உயிரிலே படுகின்றது. ஆக இந்த உணர்வின் தன்மை தனக்குள் செலுத்தப்படும் போது பாம்பின் நினைவு வருகிறது. ஒரு கயிறு கண்டால் ஐயோ பாம்பு வருதும்போம், உருண்டையா இருந்தா போதும் பாம்பு வரும்போம். இதே மாதிரி ஒரு சமயம் பழனியில ஒரு குப்பை தொட்டிக்கிட்ட வாழை நாறு நல்ல பாம்பு மாதிரி படம் எடுத்து குருநாதர் சொன்ன வேலைங்க ஒரு படம் எடுத்து வச்சிருக்க மாதிரி எடுத்து கொஞ்சம் இருட்டான நிலையில் மறைய பாம்பு நீங்க எங்க போய் நிற்கு ஐயோ நல்ல பாம்புன்னு சொல்லு. எல்லா ஜனங்களும் எப்படி ஒதுங்கி நிற்குது பாருங்க. சொன்ன உடனே இடியா தடி அதுன்னு சொன்னே இத்தனை பேர் கூட்டிட்டு இருக்கிறாங்க எப்படி இருக்கு பாருங்க. அது லேசான லைட் வெளிச்சம் இதை கொண்டு வையினார். இந்த தடி கொண்டு அடிச்சாங்க இல்லையோ இந்த வாழைநார் மேல போயிடுச்சு. இவன் பட்டப்பாடு ஒவ்வொருத்தரும் கீழே விழுந்து அந்த விஷயத்தின் எண்ணங்கள் அந்த உணர்வாகப்படும் போது எந்த நிலை செய்கிறார் என்று நேரடியாக காண்பார். உணர்வின் எண்ணங்கள் அதான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். பாம்பென்று நினைத்தேன் பாம்பின் உருவ வர்றவங்கெல்லாம் அது பாம்பு தாங்கிறாங்க. அது குச்சி எடுத்து அடிச்ச உடனே அது வாழைநாறு அது வாழை மட்டையா போச்சு. இது எங்கேயோ காணும்னு சொல்லி கேறாங்க, இங்க வந்துருச்சு அங்க வந்துருச்சான்ட்டு. இது மனிதனுடைய எண்ணங்கள் எப்படி இயங்குகிறது என்று நிற்பார்.
ஆக அவனுடைய எண்ணங்கள் அந்த உணர்ச்சி கொண்டு மரண பயம் ஏற்படுகின்றது. அந்த உணர்வின் தன்மை வரப்படும் போது நல்ல குணங்களை அங்கு அடக்கின்ற அவரென இந்த உணர்வின் தன்மை அங்கு அழைக்கப்படும் போது ஐயாஜோ ஒரு வித்தாக உருவாகின்றது. அப்ப இவனுடைய நினைவாற்றல் பாம்பை பார்த்தாலும் பாம்பென்ற நிலைகள் கொண்டாலும் அந்த உணர்வின் தன்மைகள் அந்த உணர்வும் ஒளி அலைகளை அணுவாக மாற்றுகின்ற ஓம் நமச்சிவாய. நாம் எண்ணிய உணர்வுகள் அணுவாக மாற்றுகின்றது. அணுவின் தன்மை நமக்குள் உடவாகின்றது, அதனுடைய மலமாகின்றது. இப்படி நம்மை அறியாமலே இந்த பயந்த உணர்வு வந்தால் இதே பாம்பு வருகின்றது, இதே பாம்பு வருகிறது என்று சொன்னால் அடுத்தாபடி என்னை தீண்டி விட்டது என்று சுரியன் பிடிச்சா போதும். சாதாரணமா சில நேரங்கள் நம்ம உடல்கள இந்த வேதனை என்ற உணர்வு வந்து பழின்னு மின்னும், ஐயோ பாம்பு கடித்து விட்டதே என்று சத்தம் போடுவார்கள். இதையெல்லாம் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை எதிர்பாராத ஒரு குச்சியோ அல்லது ஒரு துணியோ பட்டுவிட்டால் துள்ளி குதிப்பார். உணர்வின் நினைவாற்றல் அது பெருகி அதன் நினைவாற்றலாகிய நம்மை இயக்குகின்றது. இப்படி வளர்ந்த மனிதன் அந்த உணர்வின் தன்மை யஜூர் ஒரு வித்தாகி விடுகின்றது. இந்த வித்தின் தன்மை மீண்டும் அது இந்த உடலுக்குள் உருவான பின் இந்த உணர்வின் தன்மை கொண்டு இந்த மனிதன் மடிந்தால் மீண்டும் சாமா இந்த எண்ணங்கள் வருகின்றது. இந்த எண்ணங்கள் மனிதன் விட்டு வெளியிலே இந்த உயிரான்மா சென்றால் பாம்பினத்திற்கே அழைத்து செல்லுகின்றது. இந்த உணர்வின் அணுக்கள் அங்கே விளைந்தால் அது அந்த ரெக் ஒரு உடலாகி விடுகின்றது என்ற நிலையில் வேதங்கள் தெளிவாக கூறுகின்றது. நாம் படிக்கின்றோம். ஆக உப சான்றுகளை நாம் செய்கின்றோமே தவிர நுகரும் வன்மை எதுவாக இருக்க வேண்டும்? நஞ்சினை வென்ற அருள் மகரிஷி இன்று அகஸ்தியன் தன் வாழ்க்கையில் நஞ்சினும் வென்றிடும் உணர்வு தாய் கருவிலே பெற்றவன் அவன். அந்த உணர்வின் தன்னை கொண்ட பின் அவன் அவனை கண்ட நஞ்சு அஞ்சு ஓடுகின்றது மற்ற நஞ்சு கொண்ட உயிரினங்கள். ஆக இவனிடம் வருவதில்லை. ஆக இவ்வாறு அவன் வளர்த்து கொண்ட உணர்வின் தன்மை வரும்போதுதான் இன்று பிரபஞ்சத்தில் உருவாகும் விஷத்தன்மைகளை அவன் நுகர்ந்தாலும் விஷ ஆற்றல் அவனை ஒன்றும் புரிவ அவன் ஒன்றும் செய்வதில்லை. ஆக இன்று சூரியன் சுழற்சி அடையும் போது அது மோதலில் ஏற்படும். விஷத்தை மோதும் போது விஷ அணுக்களாக மாறுகின்ற ஒளிக்கதிர்களாக வீசுகின்றது. அகஸ்தியன் அதை உற்று பார்த்தால் அவன் கண் இருள்வதில்லை. நாம் உற்று பார்த்தாலும் அந்த விஷத்தின் ஒளிக்கதிர்கள் நமக்கு பார்த்த பின் நாம் நமது கண்கள் இருண்டு விடுகின்றது, மற்ற பொருள்களை பார்க்க முடிவதில்லை. ஆகவே அகஸ்தியனுக்கு அத்தன்மை இல்லை. ஆகவே அப்படி வளர்ச்சி அடைந்த அவன் தனது வாழ்க்கையில் ஆக அவன் நுகர்ந்து கொண்ட உணர்வுகள் விஷமென்ற நிலைகள் இருந்தாலும் அதனுடைய நிலைகள் சாம. அந்த விஷம் கொண்ட உணர்வுகள் தன்னை தாக்காது. அந்த உணர்வுகள் யஜு ஒரு வித்தாகி அந்த உணர்வின் வளர்ச்சியாக அந்த ஒளிக்கதிர்கள் எப்படி ஆகின்றதோ அதை மாற்றிடும் வல்லமை அவனின் உணர்வுகளில் அது வளர்கின்றது. அப்படி வளர்ச்சி அடைந்த அவன்தான் தான் பெற்ற தன் தன்மையை தன் மனைவிக்கு பெற வேண்டும் என்று உபதேசித்து உணவின் தன்மையை அங்கே பாய்ச்சி அந்த உணர்வினை மனைவின் பால் வளர்க்கின்றான்.
ஆக கணவனால் வளர்த்து கொண்ட இந்த உணர்வுகள் இவன் கண்ட உண்மையும் இவனால் தீமையை அகற்றும் சக்தி தன் மனைவியும் பெறுகின்றது. ஆக ஒரு செடிக்கு அது இனத்தை உருவாக்க வேண்டும் என்றால் ஆண் இனம் தேவை, பெண் இனமும் தேவை. ஆண் செடி உமிழ்த்தும் உணர்வுகள் பெண் செடிகளிலே படும்போதுதான் அந்த வித்துகள் அதிகரிக்கின்றது. ஆண் செடி இல்லாத நிலைகளில் அது உருபெற்றாலும் அது சற்றத்த கூகையாக தான் அது பெரும்பகுதியை விளையும். ஆக நெல் பயிரினங்களை எடுத்துக்கொண்டாலும் ஆண் செடியின் உணர்வுகள் அதில் படாத சில நெல் வகைகளில் கூகையாக தான் அது உருவரும். ஆகவே இதை போன்ற நிலைகளை ஆண் பெண் என்ற நிலைகள் உருபெற்று ஆண் பெண் என்ற நிலைகள் தான் தன இனப்பெருக்கமும் ஆகின்றது. ஆக மனிதன் ஒருவன் மனிதன் ஆன பின்தான் இந்த உணர்வின் தனு கொண்டு தன் கணவன் எந்த உயர்ந்த உணர்வினை பெறுகின்றானோ தான் மனைவி பெற வேண்டும் என்று ஆ மனைவியும் அவருடன் ஒன்றி வாழ்ந்து அந்த உணர்வினை ஏற்றுக்கொண்டு அதன் உணர்வை நுகரப்படும் போதுதான் அதை தனக்குள் வளர்த்து அந்த ஒளியின் கதிராக தன் கணவனுக்கும் அது பெறவே பெற்ற கணவனால் பெற்ற உணர்வுகள் அது மீண்டும் அவர் உயர வேண்டும் என்று உயர்த்தி எண்ணுகின்றது. ஆக தான் கண்ட உணவும் மனைவி அது உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்று இருவரும் என்று ஒன்றி எண்ணுகின்றனர். இந்த உணர்வு ஒன்றும் கலந்த பின் அவர்கள் விண்வெளியில் வரும் நஞ்சினை வென்ற உணர்வினை இவருக்குள் வளர்த்து கொண்டதை அவர்கள் துருவ பகுதியில் வருவதை நுகர்ந்து அறிகின்றனர். ஆக துருவ பகுதியில் ஈர்க்கும் நமது பூமி விஷத்தன்மை தான் கவர்கின்றது. ஆக அந்த கவரும் விஷத்தன்மைகள் விஷத்தன்மை கொண்ட தாவர இனங்கள் நுகர்ந்து அதை அடக்குகின்றது. அதன் வழிகொண்டு தாவர இனங்கள் வித்தாக அது உணவாக பெற்கின்றது. ஆனால் அதே சமயம் மனிதன் அந்த தாவர இனங்களை உணவாக விசித்து அது உணர்வின் எண்ணங்களாக எவ்வாறு வருகிறது என்ற உண்மையினை இருவரும் அது அறிகின்றனர். ஆகவே இதை போன்று அவர்கள் இருவரும் அந்த உணர்வின் எண்ணங்களை தனக்குள் வளர்த்து கொண்ட பின் இரு உணர்வும் ஒன்றாகி இரு உயிரும் அந்த அணுக்களை அளந்து ஒளிக்கதிராக மாற்றும் திறன் பெறுகின்றனர். எதை கூர்மையாக அவர்கள் பார்த்தனரோ அதன் வலிமை இருவருடைய உணர்வுகள் ஒன்றி இந்த உடலை விட்டு சென்ற பின் இரு உயிரும் ஒன்றாகி இந்த உணர்வின் ஆண் பெண் என்ற உணர்வு ஒன்றிய பின் அது ஒளி கதிர்களாக என்று மாற்றி துருவ நட்சத்திரமாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டு உள்ளார்கள். ஆக நஞ்சினை வென்ற அவர்கள் அதனின்று வருவதை நாம் நுகர்ந்ததென்றால் அது சாம, நாம் நுகர்ந்தோம் என்றால் அதர்வன. நமக்குள் தீமையை அடக்கிடும் நிலை கொண்டு அந்த இருளை வென்றிடும் உணர்வின் அணுக்கள் பெறுகின்றது யஜு. மீண்டும் இதனை உணர்வைக் கொண்டு நாம் உடலை விட்டு நகர்ந்தால் நாம் பெறுவது அடுத்து அந்த ஒளியின் சரீரம். ஆக ரிக் அந்த ஒளியின் சரீரமாக நாம் பெறுகிறோம் என்ற நிலையை தெளிவாக்குகின்றார்கள் சாஸ்திரங்கள். இதைத்தான் நாம் அனைவரும் எளிதில் பெற முடியும், உங்களை நம்புதல் வேண்டும். ஆக தனித்து ஒரு மனிதன் நான் அந்த ஆற்றலை பெறுவேன் என்றால் அவன் முனியாக முடியும். ஆக அந்த முனியின் தன்மை அடைந்தாலும் அவன் இங்கிருந்து இந்த பூமி பிரபஞ்சத்தை கடந்து செல்ல முடியாது. ஆக முனித்தன்மை அடைந்தவன் கோபத்தின் உணர்வை தான் அடக்குவான், மற்ற மனிதன் பால் தான் பாய்ச்சுவான். இந்த உணர்வின் தன்மை கொண்ட பின் அதன் வலிமை கொண்டு இவன் மீண்டும் பிறப்பிற்கே வருவானே தவிர அவன் அழியா ஒளி சரீரம் என்ற நிலையை அடைய முடியாது. ஆகவே இன்றைய நிலைகள் எடுத்துக்கொண்டாலும் மதத்தின் அடிப்படையில் குருக்களை நியமித்திருப்பார்கள். அவர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது சாஸ்திரப்படி சட்டப்படி. காரணம், எந்த மடத்தை அவர் காக்கின்றனரோ அந்த மடத்திற்கென்ற தெய்வ ஆலயங்களை அமைத்திருப்பார். அந்த நற்குணங்களை பரக்கும் தத்துவமாக தான் அவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக மதத்தின் அடிப்படையில் வளர்த்தவர்கள் தான் அவர்கள் குரு. அவர்கள் சொல்லும் வேதங்களும் அவர்கள் சொல்லும் மந்திரங்களும் நமக்குள் பதிவாக்கிவிட்டால் அதுவே நாம் நமக்குள் அந்த உணர்வின் ஒளி அலைகள் நமக்குள் பதிவாகின்றது. அதுவே நாம் எண்ணியதை ஓ என்று இயக்கவாகி இம் என்று நம் உடலாகின்றது. ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். அவருடைய சொல்லும் எண்ணங்கள் நமக்குள் பதிவும் போது ராமன் அம்பை எய்தான் என்றால் தலைகளை திருப்பி வாங்கிக் கொள்வான் என்று நாம் எந்த சொல்லின் தன்மை அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றனரோ அந்த சொல்லை பதிவாக்கி மீண்டும் அறிவையை சொல்லாக்கின்றோம். ஆக இதை ஒருவன் திட்டுவான் என்றால் நாம் திட்டும் போது திட்டை வாங்கியவர் அதே பதிலை சொல்லுவார். ஆகவே இதை சிவ தத்துவத்தில் எண்ணங்கள் கொண்டு நுகரும் உணர்வுகள் ஓம் நமச்சிவாய. நாம் எண்ணியது அனைத்தும் ஓ என்று ஜீவனமாக மாற்றி நம் உடலாக மாற்றுகின்றது. மீண்டும் நம் உடலுக்குள் என்று அதுவே கடவுளாக இயங்கத் தொடங்கி விடுகின்றது. மதங்கள் காட்டும் சட்டங்களை நாம் எண்ணத்தால் நாம் எடுத்து நாம் நுகர்ந்து அறிவோம் என்றால் மதத்திற்குள்ள நிறையும் மதத்துக்குண்டான தெய்வம் என்றும் இந்த தெய்வத்தின் வழிபடி நாம் வழிபடுத்தி வந்தால் இந்த தெய்வம் காக்கும் என்றும் நமக்கு மதத்தின் அடிப்படையில் தெய்வ நிறைகளை உணர்த்துகின்றார்கள். நல்ல குணங்களையும் நல்ல செயல்களையும் நல்ல பண்புகளையும் நமக்கு உபதேசிக்கின்றார். அந்த உபதேசித்த வழிகளில் அந்த மந்திர ஒளிகளும் அதற்கு வேண்டிய நறுமண நிலைகளும் கூட்டுகின்றார்கள். இதன் வழி நாம் செய்தால் இது நாம் நுகரப்படும் போது இந்த மனிதனின் வாழ்க்கையில் இது நுகர்ந்து அந்த நறுமணத்தை நுகர முடிகின்றது. ஆனால் நறுமணத்தை நுகர்ந்து நாம் மகிழ்ச்சியாக இருப்பினும் நாம் குடும்பத்தை சார்ந்தோ ஒரு வேதனைப்பட்டு துடித்து கொண்டிருப்பார் என்றால் அதை நாம் நுகர்வோம் என்றால் அந்த விஷம் என்ற நிலைகள் பாய்ச்சப்பட்டு இந்த நறுமணங்கள் அழிந்துவிடும், இதற்கு செயலற்றதாக மாற்றிவிடும். ஆகவே அந்த வேதனைப்பட்டோர் உணர்வுகளையும் அல்லது நாம் தெருக்களில் இருப்போர் நம்மை அசிங்கமாக பேசுகின்றார், அது வந்து நல்ல ஒரு நல்லது செய்யப்படும் போது பிறர் அசுத்தமான வார்த்தைகளை பார்த்தால் இங்கே இப்படி பேசுகின்றார் என்ற வேதனை உணர்வுகள் இவர்கள் நுகரப்படும் போது விஷத்தன்மைகள் அடைகின்றது. ஆக நற்குணங்களும் நல்ல நிலைகளும் நாம் வளர்த்து கொண்டாலும் இந்த உணர்வுகள் நமக்குள் வளர்ச்சியாகப்பட்டு நாம் தீமையை விளைவிக்கும் உணர்வுகளை நல்ல அணுக்களை கொள்ளும் நிலைகளை பெறுகின்றது. இது அதர்வன. ஆனாலும் நல்ல மனங்களை நுகரப்படும் போது நாம் தீமைகளை அடக்கிடும் நிலைகள் வந்தாலும் அது நறுமணம் ஆனாலும் இது நறுமணம், இது அதர்வன. ஆக தீமைகளை அடக்கும் வல்லமை பெறுகின்றது.
நறுமணங்கள் வருகின்றது. இருப்பினும் ஒருத்தர் வேதனைப்படும் உணர்வை நாம் நுகர்ந்தால் அந்த மனம் சாம அந்த உணவின் தன்மை நாம் நுகரப்படும் போது அதர்வன நாம் நல்ல குணங்களை அழித்து விடுகின்றது. பின் நாம் யார் தீங்கு செய்தாரோ அவருடைய எண்ணங்கள் நமக்குள் வலுப்பெற்று விடுகின்றது. அப்படி வலுப்பெற்று விட்டால் அவர் செய்யும் தவறான உணர்வு வெளிப்படுவதை நம் உடலுக்குள் இருக்கும் அணுக்கள் அது உணவுக்கு தேவை, அது உந்தும், உணர்ச்சிகளை தூண்டும். அப்போது நமது உயிர் அந்த உணர்வுகளை கொப்ப அதை இழுத்து நம் ஆன்மாவாக மாற்றும். நாம் சுவாசித்த உணர்வு உயிரிலே பட்டு அந்த உணர்வு உடல் முழுவதும் பரப்பும். இப்ப சூரியன் எப்படி ஒரு செடியில் விளைந்த வித்தினை நாம் நிலத்தில் ஊண்டினோம் என்றால் அந்த நிலத்தில் அந்த நிலத்தின் துணை கொண்டு அது எந்த செடியின் சத்தை சூரியன் கவர்ந்து கொண்டதோ தன் இனத்தின் சத்தை கவர்ந்து அதே உணர்வு கொப்ப அதே குணத்தை கொண்டு அதே செடியாக விளைகின்றது. இதே போலதான் நாம் பிறர் தீங்கான நிலையில் செயல்பட்டாலும் இந்த விஷம் கொண்ட உணர்வுகள் நல்ல குணத்தை இது அடக்கி இந்த உணர்வின் தன்மை தனக்குள் வளர்த்து விடுகின்றது. அப்போது இந்த தீமை என்ற உணர்வுகள் அது வலுவருகின்றது. இப்படி நாம் நுகரும் உணர்வுகள் அகர்வன. பின் நல்ல குணங்களுடன் சேர்த்து அதை அடக்கும் தன்மை வளர்க்கும்போது யஜூர் ஆகும். மீண்டும் அவர் செய்யும் தவறுகளை நாம் என்ன என்ன அந்த தவறின் வளர்ச்சிகள் நமக்குள் அடைந்து நல்ல குணங்கள் இந்த மடிந்து விடுகின்றது. ஆகவே நான் நன்மை செய்தேன், பிறருக்கு பக்குவப்படுத்தினேன், எனக்கு இப்படி தீமை வந்துவிட்டது என்று இந்த நல்ல குணங்களின் உணர்வுகள் மரண பயம் அடைகின்றது. அந்த பயத்தின் துடிப்பு அதிகரிக்க போகும்போது தவறு செய்த உணர்வுகளை எடுத்து நல்ல குணங்கள் மடிந்தே விடுகின்றது. ஆக நல்ல குணங்கள் மடிந்து விட்டால் இந்த உடலை விட்டு சென்ற மனித குணம் அல்லாத இன்னொரு இறைக்கு அழைத்து செல் என்று உதாரணமாக இன்று மடாதிபதிகள் இன்று ஒவ்வொருவரும் தன் மந்திரத்தால் மற்ற சொல்லுகளை சொல்லுகின்றார்கள். அதன் வழி நாம் எண்ணுகின்றோம் என்றால் அந்த உணர்வுகள் நமக்குள் பதிவாகின்றது. நாம் கேட்டிருந்த பின் நமக்குள் உள் நின்று கடவுளாக இயங்குகின்றது. ஆகவே அவர் சொன்ன சொல்லை நாம் ஏற்று அதன் வழி நாம் நடந்தோம் என்றால் அதன் உணர்வுகள் நமக்குள் வளைகின்றது. அப்போது அந்த மந்திர வழிகள் நமக்குள் நல்ல மகிழ்ச்சியை ஊட்டுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் இதை காக்கும் எண்ணம் நமக்குள்ளே. இதை நாம் சுவாசித்தாலும் நாம் அடுத்த நிலைகள் நாம் பலருடைய துன்பங்களை கேட்டறிந்திருப்போம். இந்த உணர்வின் அணுக்கள் வளர்ச்சி அடையப்படும் போது இந்த மந்திரங்கள் நம்மை காப்பதில்லை. ஆகவே இந்த உணர்வின் தன்மை இந்த உடலுக்குள் மகிழ்ச்சியான நிலைகள் வந்தாலும் பிறர் செய்யும் தீமை நிலைகள் கொண்டு இந்த உடல் உருகுலைகின்றது, ரூபங்கள் மாறுகின்றது. ஆனாலும் நாம் இந்த மந்திரத்தை தொற்றியிருந்தாலும் அந்த மந்திரத்தின் நிலைகள் செயல் இல்லை. இந்த ஒளியின் தன்மை பெறும். இந்த உணர்வின் தன்மை அதற்குள் ஒடுங்கிய பின் நாம் கேட்டுணர்ந்த பார்த்துணர்ந்த இந்த உணர்வுகள் அனைத்தும் வேதனை, சலிப்பு, சங்கடம், வெறுப்பு என்ற உணர்வு அதிகரித்து இதை ஒடுக்கிவிடும். பின் உடலும் ஒடுங்கிவிடும். இந்த உடலை விட்டு சென்ற பின் நாம் எந்த மந்திர ஒளியை நமக்குள் ஜெபித்தனரோ அதே மந்திரத்தை ஒருவர் ஜெயிப்பார் என்றால் இந்த உயிரான்மா அவர் கைவல்யமாகிவிடும். பின் இந்த உணர்வின் தன்மை மந்திர ஒளி கொண்டு அவருக்குள் ஜெபிக்கப்படும் போது இதை காட்டிலும் அவருக்கு வல்லமை அதிகமாகும். ஆனால் அந்த வல்லமை ஆக போகும்போது பிறர் நோய்வாய்ப்பட்டால் இந்த மந்திரத்தை ஜெபித்தால் அவருடைய நோய்கள் குறையும். ஆனால் இந்த மந்திரத்தை ஜெபிக்கப்படும் போது ஆனால் அவர் உடல்ல உள்ள வலிமை இழந்த உணர்வுகள் இதற்குள் அடிமையாகி இவருடைய ஈர்ப்புக்கும் வருகின்றது. ஆனால் மந்திரம் ஜெபித்தோருடைய நிலைகளும் இவர் உடலுக்குள் அது நோயாக மாற்றுகின்றது. இவர் உடலுக்குள் அந்த ஆன்மா புகுந்தாலும் இவர் ஜெபிக்கும் உணர்வுகள் அந்த விஷத்தை இங்கே கூட்டி இரு உணர்வின் உடல்களும் இரு உயிருக்கும் நஞ்சு கொண்ட நிலைகளே இதாகி மீண்டும் இந்த உடல்கள் அது அதிகம் அதிகரிக்கும் போது மரண பயம் வருகின்றது. துடிப்பின் நிலை அறியப்படும் போது எதன் அடிப்படையில் மரண பயம் வந்ததோ மீண்டும் இந்த புவியின் ஈர்ப்பிக்க வருகின்றது. நாம் எந்த மந்திரங்களை ஜெபித்தாலும் நாம் அங்கே செல்ல முடியாது. செல்லும் மார்க்கம் இன்றைய நிலைகள் சாஸ்திரங்கள் தெளிவாக்கியுள்ளன, தெளிவாகவும் கூறியுள்ளன. அதை நாம் மறந்தே உள்ளோம், மறக்க செய்தே உள்ளார்கள். இதிலிருந்து நாம் தப்பிக்க இன்று விநாயகர் தத்துவத்தை தெளிவாக கூறியுள்ளார்கள். அதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஏனென்றால் ஆதி மூலம் என்பது உயிர். நாம் பல கோடி சரீரங்களை இப்படி தான் பார்த்து தப்பிக்கும் உணர்வு வலுப்பெற்று அதான் மூசிக வாகனா அந்த கடுமையான உணர்வை நாம் சுவாசித்து அந்த தப்பிக்கொள்ளும் உணர்வை கொண்டு இது ஓடுகின்றது. இருந்தாலும் அந்த தப்பிக்கும் உணர்வுகள் வேதனை என்ற உணர்வுகள் அதிகமாக சுவாசித்தால் கணங்களுக்கு அதிபதியாகி அது அதன் வாழ்க்கையில் இந்த உடலை விட்டு சென்ற பின் எந்த உடலையும் உற்று பார்த்து அதனால் பயந்து உணர்வின் வேகங்கள் கூடியதோ அது உணர்வு இதற்குள் வளர்ந்த பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த உயிரான்மா அந்த உடலுக்குள் சென்று அதன் உணர்வின் கருவாக பரிணாம வளர்ச்சி அடைகின்றது என்ற நிலையை தெளிவாக கூறப்பட்டுள்ளது சாஸ்திரங்கள். ஆகவே இதை போன்று அங்கே வளர்க்கப்படும் போது அதன் வழிகளில் பரிணாம வளர்ச்சியாகி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நாம் தன் வாழ்க்கையை அது வாழ தான் சுவாசித்த நிலையும் தன்னை காட்டிலும் எதிரிகளிலிருந்து தப்பிக்கும் நிலைகளே இன்னைக்கு வருகின்றது. இந்த காகத்தை எடுத்துக்கொள்ளும் தன் உணர்வின் தன்மை வரப்படும் போது ஒரு ஆகாரத்தை எடுக்கும் போது ஒரு கொத்தி இங்கே எதிரிகள் எவரால் வருகின்றனரா, தன்னை தாக்க முற்படுகிறதா என்று எண்ணி பார்க்கின்றது. குருவி ஆனாலும் தன் ஆகாரத்தை எடுப்பதற்கு கொத்தி வைத்து விடுகின்றது, மீண்டும் திரும்பி பார்க்கின்றது. ஒவ்வொரு நிமிடத்திலும் தன் உடலை பாதுகாக்கும் உணர்வுகளை அங்கு வருகின்றது. அதே சமயத்தில் ஒரு பூனை சீறி தாக்கி அதனை உணர்வின் தாய் சந்தர்ப்ப வசத்தால் சிக்கிவிட்டால் அந்த உணர்வுகள் அனைத்தும் இந்த பூனையின் வாயில் சிக்கிய பின் பூனையின் நினைவே வருகின்றது. ஆனால் இதனுடைய திசையில் அதற்கு இரையாகின்றது. ஆனால் குருவியின் எண்ணங்களோ அந்த பூனையின் நினைவாற்றல் வருக இந்த உணர்வின் தன்மை கருவாகி நாளை பூனையாக பிறக்கும் என்றும் பார்க்கலாம். இரவிலே ஒன்று சேர்த்து பல பட்சிகள் இங்கே அடங்கியிருக்கின்றன. அது ஒன்றுக்கொன்று நுனியில் தான் அது இருக்கும். கொப்புகள் அசைந்தால் இதை காட்டிலும் கடுமையான நிலைகள் அங்கே வந்தால் அங்கே வர முடியாத எல்லையை பார்த்துதான் சிறு நுனிகளில் தான் எல்லாமே இருக்கும். காரணம், அது அசைவை கண்டு தான் விழித்துக் கொள்வதற்காக இப்படி ஒரு குருவி எண்ணங்களாக இருப்பினும் அதனதன் பாதுகாக்கும் எண்ணங்களே உருவாக்கி அதனின்று மரண பயத்தோடு தான் வாழுகின்றது. ஆனால் தனக்குள் எதிரியை காக்கப்படும் போது அந்த உணர்வின் தன்மை அதிகரிக்கப்படும் மரண பயமாய்.
அதன் வாழ்க்கையில் ஒன்று சப்தமிட்டால் போதும் எல்லாம் எழுந்து கொள்ளும். இதே போல நாம் குருவியாக பூச்சியாக இருக்கப்படும் போது தான் எதிரியிடமிருந்து தப்பிக்க இந்த உணர்வின் தன்மை கூர்மையாக்கி இந்த உணர்வின் வலிமை பற்றி நாம் தப்பி என்று பல கோடி சரீரங்களை கடந்து வந்துள்ளோம் என்பதனை உணர்த்துவதற்குத்தான் மூஷிகா வாகனம் கணங்களுக்கு அதிபதி கணபதி. இப்படி ஒவ்வொன்றிலும் பரிணாம வளர்ச்சியாகி இன்று மனிதனாக பின் முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கியது நமது உயிர். ஆதி மூலம் உயிர்க்கு பேர் வைக்கின்றார்கள். அவ்வாறு வளர்த்த நிலைகள் கொண்டு இந்த சுவாசித்த உணர்வுகள் இந்த கணங்களுக்கெல்லாம் அதிபதி கணபதி. நாம் பல கோடி சரீரங்களை தப்பித்து வாழ்ந்திடும் உணர்வு ஆறாவது அறிவாக வந்து மற்றதை அடக்கி ஆட்சி புரியும் கணங்களுக்கு அதிபதியாக நம்முடைய எண்ணங்கள் உருவாகியுள்ளது கணபதி. ஆக கணங்களுக்கெல்லாம் அதிபதி என்ற நிலை வைத்து இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து இயக்கியது உயிர். இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேஷா என்று நாம் எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து தீமைகளிலிருந்து விடுபட்டு தீமையற்ற மரணமில்லா பெருவாழ்வு வாழும் இந்த மனித உடலை பிடித்தது கொடுத்ததென்று அங்குச பாசவா. நாம் இந்த ஆறாவது அறிவு கொண்டு எதனையுமே அடக்கி அதனின் நிலைகளை ஒடுக்கி நாம் மரணமில்லா பெருவாழ்வு வாழ முடியும் என்ற இந்த நிலையை உணர்த்தப்பட்டதுதான் இது.